திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் என்று சொல்லக்கூடிய ரெட்ஹில்ஸில் அமைந்துள்ள ரேவதி அடுக்குமாடி ஜவுளி கடையில் சிறுவர்களுக்கென்று விளையாடும் திடல் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு உள் நுழைவீடாக 30 ரூபாய் வசூலிக்கப்படுகிறார்கள். குழந்தைகளுக்கு போதுமான அளவிற்கு விளையாட்டு உபகரணங்கள் உள்ளன. வாங்கும் 30 ரூபாய்க்கு இன்னும் கூடுதலாக சில விளையாட்டு சாதனங்கள் அமைத்தால் நன்றாக இருக்கும். ஒரு மணி நேரம் இதனுடைய நேரம். அது மட்டுமல்லாமல் உள்ளே டிராயிங் வரைபடம் வரைவதற்கு நோட்டு, பென்சில் தருகிறார்கள். மற்றும் பொம்மை படம் பார்ப்பதற்கு புத்தகம் தருகிறார்கள். குழந்தைகளுடன் ஒருவர் கட்டாயமாக உள்ளே இருக்க வேண்டும் என்பது நிர்வாகத்தின் கட்டளை. ஒரு மணி நேரம் முடிந்தவுடன் குழந்தைகளை வெளியே அழைத்துச் சென்று விட வேண்டும். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், அவர்கள் ஒரு அளவுகோல் வைத்திருக்கிறார்கள். 5 வயதிற்கு உட்பட்டவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். கொஞ்சம் உயரமான குழந்தைகளாக இருந்தால் அவர்களை அனுமதி மறுக்கப்படுகிறது. உள்ளே குளிப்பதற்கு.